இன்றைக்கி நம்ம அருமையான ஹெல்த் ட்ரிங்க்கு பிளட் பூஸ்ட் தான் செய்ய போகிறோம். இந்த பிளட் பூஸ்ட் பார்த்திங்கன்னா ஹீமோகுளோபின் அதிகரிக்கும்.
உடல் ரொம்ப சோர்வாக தடதடன்னு நடுங்குதுன்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இதை செய்து வச்சு குடிங்க. இது கடையில் வாங்கினா அதிக காசு சொல்லுவாங்க. வீட்லேயே ரொம்ப ஈஸியாக செய்யலாம். இப்போ 1 கிலோ அளவுக்கு பீட்ரூட் எடுத்திருக்கேன். பீட்ரூட்டை நல்லா தோல் சீவிட்டு நல்லா அலசிடுங்க. அலசிட்டு
இது போல் பொடியாக நறுக்கி எடுத்துருக்கிறேன். நீங்கள் கேரட் சீவுறதுல துருவி கூட நீங்கள் எடுத்துக்கலாம், கேரட் துருவது இருந்தால். இப்போ இதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். நறுக்கிறது வந்து கொஞ்சம் பொடியாக நறுக்கி எடுத்துக்கோங்க, அப்போ தான் அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். மிக்சி ஜாரில் சேர்த்து தண்ணி அதிகமாக விடக்கூடாது. ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். தண்ணி கண்டிப்பாக அதிகமாக விட்டுறாதீங்க. ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டு அரைச்சா போதுமானதாக இருக்கும். இது போல் நல்லா நைஸாக இருக்கணும். இப்போ இதை அரைச்சதை ஒரு இரும்பு பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன் நான். இதை கடையில் போய் வாங்கினீங்கன்னா அதிக காசு சொல்லுவாங்க. நம்ம வீட்லேயே ரொம்ப ஈஸியாக இதை செஞ்சு எடுத்து வச்சிடலாம். 6 மாதம் வரையும் வச்சு யூஸ் பண்ணலாம். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக எல்லாத்தையுமே அரைச்சி எடுத்து வச்சுட்டேன். அதை தனியாக வச்சுட்டு இப்போ ஒரு பேனில் 100 கிராம் அளவுக்கு பாதாம் பருப்பு சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு 20 எண்ணிக்கையில் ஏலக்காய் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிறேன். இது வந்து லைட்டாக மட்டும் வறுபட்டால் போதும். உங்ககிட்ட எந்த நட்ஸ் இருக்கோ நீங்கள் அதை சேர்த்து வறுத்துக்கலாம். பாதாம் பருப்பு, முந்திரி இது ரெண்டுமே சேர்த்து கூட நீங்கள் வறுத்து சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. அதை தனியாக எடுத்து வச்சுட்டு இப்போ ஆற வச்சுட்டு பவுட்ரு பண்ணிக்கணும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த பீட்ரூட்டை இப்போ அடுப்பில் எடுத்து வச்சு அடுப்பை மீடியமாக வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறேங்க. மீடியம் ஹை அப்போக்கப்போ ஹை மீடியமாக வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது போல் லைட்டாக கொதி வந்தோடனே இதில் நாட்டு சர்க்கரை 1 கிலோ அளவுக்கு சேர்த்துக்கிறேன். 1 கிலோ பீட்ரூட்க்கு 1 கிலோ நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கணுங்க. நல்லா சுத்தமான நாட்டு சர்க்கரை, மண் தூசி இல்லாததான் சேர்த்துக்கோங்க. இப்போ 1 கிலோ அளவுக்கு நான் நாட்டு சர்க்கரையை ஃபுல்லாக சேர்த்துட்டு
இப்போ அடுப்பை ஹையில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்குறேங்க. இது வந்து தலைப்புலான்னு கொதிக்க ஆரம்பிக்கும். அந்த டைமில் அடுப்பை மீடியமாக வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நாட்டு சர்க்கரையை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஃபுல்லாக கரைஞ்சி இது போல் வந்து கொதி வரும். இது கொதிக்கும் போது தாங்க நீங்கள் அப்போக்கப்போ மூடி வச்சு நீங்கள் மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். ஏன்னா இது மேலே வந்து உங்களுக்கு தெரிச்சிரும். இப்போ பாருங்கள், நல்லா நாட்டு சர்க்கரையெல்லாம் கரைஞ்சிருச்சு. இப்போ தான் லைட்டாக கொதிக்க ஆரம்பிக்குது. கொதிக்க ஆரம்பித்தோன்னே நீங்கள் மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருங்க. முடிந்த அளவு மீடியம் ஹை வச்சு மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இப்போ மூடி போட்டு வச்சிடுறேன். தெறிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ மூடி போட்டு 5 நிமிஷம் கழித்து நம்ம திறந்து பார்க்கலாம். இதே போல் 5 நிமிஷத்துக்கு ஒருக்கே நீங்கள் மூடி வச்சு அடுப்பை மீடியமாக வச்சு திறந்து திறந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. நல்லா கொஞ்சம் திக்காகி வரணும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் லைட்டாக திக்காக இருக்குது. இப்போ திரும்பி மூடி வச்சுக்கிறேன். இதே போல் நீங்கள் ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒருக்கே மூடி வச்சு திறந்து மிக்ஸ் பண்ணி திரும்பியும் மூடி வச்சு திறந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதே போல் நீங்கள் ஒரு மணி நேரம் செய்யணுங்க கண்டிப்பாக.
இப்போ பாருங்கள், இந்த மூடியில் எந்த அளவுக்கு தெளிச்சிருக்குன்னு. அதனால தான் மூடி வச்சு செய்ய சொல்கிறேன். நீங்கள் மூடி வைக்காமல் செஞ்சிங்கன்னா சுற்றிலும் அடுப்பை சுற்றி உங்களுக்கு தெரிச்சிரும். அதனால் மூடி வச்சு செஞ்சிங்கன்னா ரொம்பவும் ஈஸியாகவும் வேலையும் முடிஞ்சிரும், டக்குன்னு நம்ம செஞ்சிடலாம். இப்போ பாருங்கள், கரெக்டாக எனக்கு 1 மணி நேரம் ஆயிருக்கு. நல்லாவே திக்காகி வந்திருக்குதுங்க. இப்போ இந்த டைமில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். இந்த அளவுக்கு திக்காய் வரணும். அப்போ தான் நீங்கள் வந்து இந்த பாதாம் பருப்பு அரைச்சதை சேர்க்க முடியும். நல்லா திக்காக ஆனவுடனே கரெக்டாக 1 மணி நேரம் ஆகுங்க. கண்டிப்பாக 1 மணி நேரம் கழித்து இது போல் திக்கானவுடனே நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ அரைச்ச பாதாம் பருப்பை வந்து ஃபுல்லாக சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை ஃபேன் காற்றுல எடுத்து வச்சு நீங்கள் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். முடிந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணணும். கொஞ்சம் டைட்டாகவும் நம்ம மிக்ஸ் பண்ண கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். இதான செஞ்சு எடுத்து வச்சிட்டிங்கன்னா ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு 6 மாதம் வரையும் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணலாம். இதை கடைகளில் போய் வாங்கினோம்னா 1/4 கிலோவே 250 ரூபா சொல்லுவாங்க. இதை வீட்டில் செய்கிறதுனால நம்மளுக்கு 1 கிலோவுக்கு மேலேயே கிடைக்கும். இது பார்த்திங்கன்னா வெறும் 200 ரூபா செலவு தான் எனக்கு ஆச்சு. ரொம்ப ஈஸியாகவும் செஞ்சிடலாம், அதே டைமில் ரொம்ப சூப்பராகவும் இருக்கும் நம்ம வீட்டில் செய்கிறது. இப்போ நான் ஃபேன் காற்றுல வச்சு எடுத்து இது போல் மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருக்கேன். பாருங்கள், கொஞ்சம் நல்லா திக்காகி வந்திருக்குது. இப்போ இது டக்குன்னு காயாது. அதனால் நான் ஒரு அகலமான தட்டில் வந்து எடுத்து சேர்த்துக்கிறேன். இது போல் அகலமான தட்டில் 2 தட்டில் சேர்த்துட்டு ஃபேன் காற்றுல காய வைங்க. பகல் பூரா திறந்து வச்சு காய வைங்க. நைட்டானால் ஒரு துணி போட்டு மூடி வச்சுருங்க. இதே போல் ஒரு 5 நாள் நீங்கள் ஃபேன் காற்றுல காய வைங்க. வெயிலில் காய வைக்கக்கூடாது. 5 நாள் காய வச்சிங்கன்னா நல்லா இது போல் மொறு மொறுன்னு காஞ்சி வந்துருங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக காஞ்சிருக்குன்னு. இப்போ இதை மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப சூப்பராக வீட்டிலேயே பீட்ரூட் மால்ட் வந்து நம்ம செஞ்சுட்டோம். ரொம்ப நல்லது. உடம்புல ரத்தம் இல்லை, ரொம்ப உடல் சோர்வாக இருக்குது, கை கால்லாம் தட தடன்னு நடுங்குதுன்னு நினைக்கிறவங்க இது போல் பீட்ரூட் மால்ட் வீட்டிலேயே ஈஸியாக செய்து வச்சு பாலில் கலந்து குடிங்க. இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சிட்டேன். இது போல் நைஸாக அரைச்சிக்கோங்க. நீங்கள் விரும்பினா சலிச்சு கூட எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி சலிக்கலை, நான் அப்படியே தான் அரைச்சதை வந்து ஒரு பவுலில் சேர்த்து பாட்டிலில் போட்டு வைக்க போகிறேன். 6 மாதம் வரையும் நீங்கள் வச்சு யூஸ் பண்ணலாம். இதை எடுக்கும்போது ஈரம் இல்லாத ஸ்பூன் வந்து நீங்கள் போட்டு எடுங்க. அப்போ தான் கெட்டு போகாமல் இருக்கும் உங்களுக்கு. பாட்டிலில் போட்டு நீங்கள் வச்சு யூஸ் பண்ணலாம். வெளியிலேயே நீங்கள் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜில் வைக்கிறதா இருந்தாலும் வச்சுக்கலாம். ரொம்ப சூப்பரான பிளட் பூஸ்ட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. இதை பீட்ரூட் மால்ட்டுன்னு சொல்லுவாங்க. ரொம்ப நல்லது உடம்புக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணாதவர்கள் ஃபாலோ பண்ணுங்கள்.